வணக்கம். மதுரை மாவட்டம் மதுரை டு திருச்சி ஹைவேஸில் இந்த ரோடு, இது மதுரையிலேருந்து திருச்சி நோக்கி போகிற ரோடு. அதில் பாண்டி கோயில் ரிங் ரோடுக்கு அடுத்து வளர்நகர் வளர்நகர் லேஅவுட்டுக்கு போகக்கூடிய இந்த மெயின் ரோட்லேருந்து, ஹைவே ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூத்தம்பது மீட்டர் தொலைவில் இந்த ரோட்லேருந்து வளர்நகர் போகிற மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது லெஃப்ட்டில் டெலிகாம் நகர் டெலிகாம் நகர் இப்போ நம்ம போயிட்டுருக்க இந்த ரோடு தான். இந்த ரோட்டில் போனதும் செகண்ட் லெஃப்ட்டு, இப்போ அடுத்த வர லெஃப்ட்டில் திரும்பினதும் செகண்ட் லெஃப்ட்டில் திரும்பி நேராக லாஸ்ட்டு போய் மறுபடியும் ஒரு ரைட்டு எடுத்து லெஃப்ட்டு போனோன்னா சந்தோஷ் ப்ரொமோட்டர்ஸ்னு அப்படின்னு சொல்லி ஒரு லேஅவுட் போட்டிருக்காங்க. அந்த லேஅவுட்டுக்கு முன்னாடி இந்த லேஅவுட் இருக்குது, டெலிகாம் நகர். டெலிகாம் நகர் லேஅவுட்டில் வடக்கு பார்த்து ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இந்த ரோட்டில் நேராக வந்ததும் இந்த ரைட்டு திரும்பினதும் அந்த லேஅவுட்டில் நேராக முட்டு சந்தில் இருக்கிற பிளாட்டு தான். இந்த வடக்கு பார்த்து ரெண்டு பிளாட்டு பென்சிங் பண்ணியிருக்கல, இந்த பிளாட்டு தான். ஒரு பிளாட்டோட சைஸு அஞ்சு சென்ட்டு, மொத்தம் ரோடு சேர்த்து ரெண்டு பிளாட்டு பதினோரு சென்ட் இருக்குது. வடக்கு பார்த்த பிளாட்டு மதுரை வளர் நகர் பகுதியில் இந்த பிளாட்டு இருக்குது. இந்த பிளாட் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.